வணக்கம் நேயர்களே. பெரிய திரை பிரபலங்கள் எல்லாம் இப்போது சின்ன திரையை நோக்கி படையெடுத்து வருகிறார்கள். மார்க்கெட் சற்று குறைந்து விட்டாலே ஏதாவது ஒரு நிகழ்ச்சியில் நடுவரா வந்து உட்காரலாம் என்பதாய் ஒரு போக்கு உருவாகிவிட்டது. அப்படித்தான் இப்போது விஜய் டிவியின் சின்னத்திரை ஹிட் ஷோ சூப்பர் சிங்கர் நிகழ்ச்சியில் இயக்குனர் மிஷ்கின் நடுவராக களமிறங்கியுள்ளார். இதை கேட்ட உடனேயே மிஷ்கினா என ஒவ்வொருவருக்கும் ஆச்சரியம்தான். அந்த ப்ரோமோ கூட தற்போது வெளியான நிலையில் பார்வையாளர்களிடையே நல்ல வரவேற்பும் கிடைத்துள்ளது. ஆனால் இதைவிட பரிதாபமானது விஜய் டிவியின் நிலைமைதான். மிஷ்கின் ஒரு பேட்டிக்கே உட்காராமல் வித்தியாசமாக நடந்து கொள்வார். அப்படிப்பட்டவரை ஒரு பக்கம் அமர வைத்து நடுவர் பணிக்கு அழைத்திருக்கிறார்கள். நிகழ்ச்சிக்குள்ளே போனால்தான் பூரண கலாப்பு. மிஷ்கின் கேமராமேன்களுக்கு டென்ஷன் கொடுக்கும் விதமாக ஒரே பக்கம் உட்காராமலே மூமெண்ட் காட்டி அலப்பறை செய்திருக்கிறார். இதனால் இந்த கேமராவை எதிலிருந்து எடுக்கிறது என குழப்பத்தில் படக்குழு விழுந்துவிட்டது. அது மட்டும் இல்ல, பாட்டு பாடியவர்களை பற்றி கருத்து சொல்லாமல் பின்னால் ஆடிக்கொண்டிருந்த குரூப்பை பற்றிய பேச்சு துவங்கியிருக்கிறார் மிஷ்கின். அதில் ஒருவர் சிறப்பாக நடனமாடியதைக் கண்டு மேடைக்கு அழைத்து பாராட்டியிருக்கிறார். ஆனால் அப்போதே அந்த பெண் ஆடி முடித்துவிட்டு மேடையிலிருந்து இறங்கிவிட்டாராம். இப்படி நடந்த சுழற்சிக்கு பிறகு அந்த பெண்ணை மீண்டும் தேடி மேடைக்கு அழைத்து வந்திருக்கிறார்கள். இதை முடிக்கும்போது அந்த பெண்ணுக்கு வாய்ப்பு தருவதாகவும் கூறிய மிஷ்கின் மற்ற நடுவர்களையே வாய மூடி நிற்க வைத்திருக்கிறார். இத்தனை காட்சிகளும் ஷோவில் வெளியாவதா இல்லை எனில் எடிட் பண்ணி தூக்கி விடலாமா என்பதை தான் தற்போது சூப்பர் சிங்கர் டீம் யோசித்துக் கொண்டிருக்கிறதாம். சின்னத்திரையின் நடுவர் சீட்டில் சினிமாவின் பைத்தியக்கார இயக்குனர். இந்த சீசன் ரொம்பவே கலக்கப் போகுது போல இருக்கு. உங்களுடைய கருத்துக்களை மறக்காம இந்த வீடியோ கீழே கமெண்ட் செய்யுங்க.